எனது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தமிழீழ மக்களே, இன்று மாவீரர் நாள். தமிழீழம் என்ற அதி உன்னத லட்சியத்திற்காக தமது இன்னுயிரை ஈகம் செய்த எமது காவல் தெய்வங்களை எமது இதய கோவில்களில் நாம் பூஜிக்கும் இத்திருநாளில் உங்கள் முன் வெளிப்படுவதற்கு காலம் எனக்கு வாய்ப்பளித்திருப்பதை மிக பெரும்பேறாகவே கருதுகிறேன். இப்படி ஒரு சந்தர்ப்பம் எனது வாழ்நாளில் ஏற்படும் என்று நான் நினைத்திருக்கவில்லை. எத்தனையோ ஆபத்துக்கள், நெருக்கடிகள், சவால்கள், துரோகங்களை கடந்தே இன்று உங்கள் முன் நான் வெளிப்படுகின்றேன். அதே போல என்று ஒரு நாள் தமிழீழ தாயகம் திரும்பி அங்கு எமது மக்களோடு கூட இருந்து அவர்களுக்கான பணி செய்வதற்கு காலம் வாய்ப்பளிக்கும் என்ற அசையாத நம்பிக்கை எனக்குண்டு. எனது அன்பார்ந்த மக்களே, முழு உலகமுமே வியப்படையும் வகையில் களமுனைகளில் சாதனை படைத்தவர்கள் எமது மாவீரர்கள். தனித்து நின்று எம்மோடு போர் புரிய திராணியற்ற சிங்கள அரசு சக்தி வாய்ந்த நாடுகளை தன் பக்கம் வளைத்தது. தோல்வியின் விளிம்பில் நின்ற தருணங்களிலெல்லாம் அந்நிய சக்திகளிடமும் சக்தி வாய்ந்த நாடுகளிடமும் மன்றியிட்டு யாசகம் புரிந்தது. எமது தேச சுதந்திர இயக்கத்தின் மீது உலகில் பல நாடுகள் தடைகள் விதிக்கப்பட்டு எமது வளங்கள் முடக்கப்பட்டது. தமிழீழ தாயகத்திற்கான விநியோக பாதைகள் மூடப்பட்டன. சிங்கள படை இயந்திரத்தை எமது தேச சுதந்திர இயக்கம் பலவீனப்படுத்திய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் சக்தி வாய்ந்த நாடுகள் தலையிட்டு சிங்கள படை இயந்திரத்திற்கு உயிர் பூட்டின. உலகில் ஒரு மூலையில் தனித்து நின்று எமது மக்களின் ஆதரவில் மட்டும் தங்கி நின்று போராடிய எமது தேச விடுதலை இயக்கத்தின் ஆயுத போராட்டம் முள்ளிவாய்க்காலில் மௌனித்து போவதற்கு இதுவே காரணமாகும். ஆனாலும் அரசியல் சுதந்திரத்துக்கான எமது போராட்டம் முற்று பெறவில்லை. தமிழீழம் என்ற அரசியல் வேணாவா கருக்கொள்வதற்கு காரணமாயிருந்த புறநிலை சூழல்கள் இன்றும் கூட அப்படியே தான் இருக்கின்றன. தமது தாயக பூமியில் தமது கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களையோ தத்தமது சமய வாழ்வையோ தமது மொழி பாதுகாப்பையோ பேணி பாதுகாக்க முடியாத அளவிற்கு பண்பாட்டு சீர்கேடுகளை ஊக்குவித்து கல்வி வேலைவாய்ப்புகளில் பாகுபாடுகளை மேற்கொள்வதோடு சிங்கள பௌத்த மயப்படுத்தல் நடவடிக்கைகளை சிங்கள அரசு முழு மூச்சுடன் முன்னெடுத்து வருகிறது. இவை போதாதென்று ஈழத்தீவில் முற்றுமுழுதாக சிங்கள படை ஆட்சிக்குட்பட்ட ஒரே ஒரு மாநிலமாக தமிழீழ தாயகத்தை சிங்களம் மாற்றியமைத்துள்ளது. அனைத்து சுதந்திரங்களும் மனித உரிமைகளும் மறுக்கப்பட்ட தேசமாக தமிழீழ தேசம் திகழ்கிறது. சட்ட ஆட்சி மறுக்கப்பட்டு பயங்கரவாத தடை சட்டம், அவசர கால சட்டம் என எந்நேரமும் இராணுவ பேயாட்சியை சிங்களம் திணித்துள்ளது. குரவலை நசுக்கப்பட்ட ஒரு மக்களாகவே ஈழத்தீவில் எமது மக்கள் வாழ்கின்றார்கள். மறுபுறத்தில் ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்தால் அரசியல் வழிகளில் எமது மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றலாம் என போர் நிகழ்ந்த காலப்பகுதிகளில் ஆசை வார்த்தை கூறி நம்பிக்கை ஊட்டிய உலகில் சக்தி வாய்ந்த நாடுகள் இன்றைய வரைக்கும் எமது மக்களுக்கு ஒரு காத்திரமான அரசியல் தீர்வை தானும் வழங்கவில்லை.
ஈழத்தீவில் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டது போர்க்குற்றம் என்றும் மானுடத்திற்கு எதிரான குற்றச் செயல் என்றும் கடந்த பதினான்கு ஆண்டுகளில் பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்ட ஐநா மன்றமும் இவை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவைகளில் தீர்மானங்களை நிறைவேற்றிய சக்தி வாய்ந்த நாடுகளும் இன அழிப்பிற்கு ஆளாக்கப்பட்ட தமிழீழ தேசத்திற்கு இன்றைய வரைக்கும் ஒரு பரிகார நீதியை தனம் பெற்றுத்தரவில்லை. இவைதான் அரசியல் சுதந்திரத்திற்கான எமது போராட்டம் தொடர்ந்தும் உயிர்ப்புடன் இருப்பதற்கான காரணிகளாகும். சமஷ்டி அரசு கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எழுச்சி கொண்ட எமது தேசத்தின் அகிம்சை போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஆயுத வலுக்கொண்டு சிங்கள அரசால் நசுக்கப்பட்டது. இதன் விளைவாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் போர்க்குணம் கொண்ட இளைய தலைமுறை தோற்றம் பெற்றது. சிங்கள ஆயுத படைகளையும் அதன் ஒடுக்குமுறை அரச இயந்திரத்தையும் எதிர்த்து வீரம் செறிந்த ஆயுத போராட்டத்தை எமது இளைஞர்கள் நிகழ்த்தினார்கள். எமது தேசிய தலைவரும் எனது தந்தையுமாகிய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வழிநடத்தலில் ஆயிரம் ஆயிரமாய் அணிதிரண்ட எமது இளைஞர்களும் யுவதிகளும் ஈழத் தமிழினம் வேறு கொண்ட மண்டியிடாத வேங்கை இனம் என்பதை நிறுவினார்கள். இந்த நிலையை உருவாக்கி தந்தவர்கள் தமிழீழ விடுதலை போரில் தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்த மாவீரர்களே. மாவீரர்கள் என்றும் காலத்தால் அழியாதவர்கள். அந்த மகத்தான உன்னதமானவர்களை என்றும் எம் மனக்கோவிலில் வைத்து பூஜிப்போம். எமது ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்திருந்தாலும் எமது சுதந்திரத்திற்கான எமது அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கான அரசியல் போராட்டம் உயிர்ப்போடு இருப்பதற்கு எமது தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் எமது மக்களும் அரசியல் தலைவர்களும் எமது தேச விடுதலை இயக்கத்தின் பணிபுரிந்த போராளிகளும் செயற்பாட்டாளர்களுமே காரணம் என்பேன். சுதந்திரத்திற்கான போராட்டம் முனைப்புடன் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வாறான யதார்த்த சூழமைவில் மக்கள் என்றும் புலிகள் என்றும் ஈழத்தமிழர்களை வேறுபடுத்தி பார்ப்பது அர்த்தமற்றது. மக்களே புலிகளாகவும் புலிகளே மக்களாகவும் விளங்கும் யதார்த்தம் எமது போராட்டத்தின் பரிமாணமாகும். ஆனாலும் எமது அரசியல் போராட்டத்தை மேலும் வினைத்திறனுடன் முன்னெடுத்து எமது அரசியல் உரிமைகளை வென்றெடுக்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். கட்சி பேதங்கள் அமைப்புகளுக்கிடையே நிலவும் வேறுபாடுகளை கடந்து தமிழீழ தேசத்தின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்காகவும் இன அழிப்பிற்கு ஆளாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு நீதி கிட்டுவதற்காகவும் ஒற்றுமையோடும் வினைத்திறனோடும் பயணிக்க வேண்டிய கடப்பாடு தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் வாழும் ஒவ்வொரு ஈழத்தமிழர்களுக்கும் உண்டு. கருத்து வேறுபாடுகள் எமக்கிடையே நிலவலாம். ஆனாலும் வேற்றுமையிலும் ஒற்றுமை என்பதே தேசத்தின் அரசியல் உரிமைகள் என்று வரும்போது ஒரே கோட்டின் கீழ் பயணிக்க வேண்டியவர்களாக நாம் எல்லோரும் இருக்கின்றோம்.
அதே நேரத்தில் தாயகத்தின் வறுமை கோட்டின் கீழ் வாழும் எமது மக்களினதும் கடந்த காலங்களில் தம்மையே அர்ப்பணித்து போராடிய முன்னாள் போராளிகளினதும் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பி அவர்களின் பெருமிய வாழ்வை மேம்படுத்த வேண்டிய கடப்பாட்டை கொண்டவர்களாக எமது தேசத்தின் வளங்கொண்ட தரப்பினர் இருக்கின்றார். குறிப்பாக இதற்கான பொறுப்பு புலம்பெயர் தேசங்களில் வாழும் ஈழத்தமிழர்களுக்கு உண்டு. வறுமை கோட்டின் கீழ் வாழும் எம்மின உறவுகள் அனைவரையும் பொறுப்பேற்று உதவி புரிந்தால் அந்நியர்களிடம் எமது தேசம் கையேந்தி நிற்கும் நிலை ஏற்படாது. இத்தனை ஆண்டுகளாக எமக்காக தொடர்ச்சியாக குரல் எழுப்பி பக்கபலமாக திகழும் தாய் தமிழக உறவுகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் உலகத் தமிழ் மக்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எமது இனம் கடந்து இந்தியாவிலும் மற்றும் உலக நாடுகளெங்கும் எமக்காக குரல் கொடுத்து துணை நிற்கும் உறவுகளின் கரங்களையும் வாஞ்சியோடு பற்றி கொள்ளுகின்றேன். தமிழீழ தேசத்திற்கு பக்கபலமாக திகழும் தாய் தமிழக உறவுகளும் உலக தமிழர்களும் எமது மக்களுக்கு உறுதுணையாக நின்று எமது மக்கள் தமது உரிமைகளை வென்றெடுப்பதற்காக தொடர்ந்தும் நீங்கள் குரல் கொடுப்பீர்கள் என்று எனக்கு அசையாத நம்பிக்கை உண்டு. எனது அன்பார்ந்த மக்களே, நாம் வரைத்து கொண்ட லட்சியமும் இதற்காக எமது மாவீரர்கள் கொடுத்த விலையும் எமது தேசம் புரிந்த ஈகங்களும் சந்தித்த இழப்புகளும் அளப்பரியவை. இவை ஒரு நாளும் வீண் போகாது. நெருக்கடி மிகுந்த காலங்களிலெல்லாம் எமக்கு தூண்களாக நின்றவர்கள் எமது மக்களாகிய நீங்களே. லட்சியத்தால் ஒன்றுபட்ட மக்களாக எமது விடுதலையை வென்றெடுக்க ஒன்று சேர வேண்டும் என்று அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றேன். மாற்றம் கண்டுள்ள உலக ஒழுங்கிற்கேற்ப அரசியல் வழியில் அறநெறி நின்று நாம் தொடர்ந்தும் போராடுவோம். எல்லா வகையான போராட்டங்களிலும் அரசியல் போராட்டம் மிகவும் கடினமானது. இவ்வகையான போராட்டத்திற்கு பொறுமையும் நம்பிக்கையும் இலட்சிய உறுதியும் அடிப்படையானது. இதனை நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. தமிழீழ தனியரசே எமது தேசத்தின் இறைமையையும் தன்னாட்சி உரிமையையும் உறுதி செய்யும் என்பது எனது அசையாத நம்பிக்கை. இதுவே எமது தேசிய தலைவரின் நிலைப்பாடும் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர். எமது மக்கள் தமது தாயக பூமியில் அவர்களது மொழியையும் பண்பாட்டையும் தத்தமது சமய வாழ்வையும் பொருண்மிய வளங்களையும் பேணி பாதுகாத்து மேம்படுத்தக்கூடிய வகையிலும் ஜனநாயக விழுமியங்களுக்கு இசைவாகவும் தனிமனித சுதந்திரத்தையும் மனித உரிமைகளையும் பேணக்கூடிய விதத்திலும் சட்ட ஆட்சி கொண்ட மக்களாட்சியாக தமிழீழம் என்ற தனியரசு அமைவதற்கான புறச்சூழலை காலம் ஒரு நாள் கட்டவிழ்க்கும் என்ற திடமான நம்பிக்கை எனக்குண்டு. அதே நேரத்தில் தமிழீழ தாயகத்தில் தன்னாட்சி உரிமையின் அடிப்படையில் ஒரு தேசமாக தமிழீழ மக்கள் வாழ்வதற்கு வழி சமைக்கக்கூடிய வகையில் உலகம் முன்வைக்கக்கூடிய அரசியல் தீர்வுகளை பரிசீலித்து பார்ப்பதற்கு எமது தேசம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை நான் உணராமல் இல்லை. சிங்கள மக்களுக்கு இந்நேரத்தில் ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நாம் சிங்கள மக்களுக்கு என்றுமே எதிரானவர்கள் அல்ல.
நீங்கள் எங்களுக்கு எதிரிகளும் அல்ல. சிங்கள மக்களுக்கு எதிராக நாம் செயற்பட்டதும் இல்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். சிங்கள இனவெறி கொண்ட அரச இயந்திரத்தினாலும் சுயநலம் கொண்ட சிங்கள அரசியல்வாதிகளினாலும் திட்டமிட்ட வகையில் பொய்யான கருத்துக்களை விதைக்கப்பட்டு அப்பாவி சிங்கள மக்கள் தமிழ் மக்களுக்கு எதிரானவர்களாக தூண்டிவிடப்பட்டார்கள் என்பதையும் நான் அறிவேன். எனவே எம் இனத்தின் தார்மீக உரிமைகளையும் எமது மக்களின் உணர்வுகளையும் எமது அறத்தின் பாற்பட்ட போராட்டத்தையும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். எமது அன்பார்ந்த மக்களே, எமது தேசிய தலைவர் குறிப்பிட்டது போன்று எமது பாதைகள் மாறலாம், ஆனால் ஒருபோதும் எமது லட்சியம் மாறப்போவதில்லை. சத்தியத்தின் சாட்சியாக நின்று எமது மாவீரர்களின் தியாகமும் மாண்டு போன மக்களின் ஈகங்களும் எமது தேசத்திற்கு வழிகாட்டும். அந்த சத்தியத்தின் வழியில் சென்று என்றோ ஒரு நாள் நாம் எமது இலட்சியத்தை அடைந்தே தீருவோம். புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம்.